மீண்டும் என் அன்பின் வணக்கம். நேர காப்பை கருதி நான் சரியாக என்னுடைய நேரத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதால் தமிழர் வாழ்வியல் பழக்கமும் பண்பாடும் என்ற தலைப்பில் என்னுடைய கருத்தினை வழங்க காத்திருக்கிறேன். முதலாவதாக இந்த கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கி இனி நம் தோழர் அவர்கள் சொன்னது போல அடைமழையாக தமிழ் மழை பொழிய காத்திருக்கும் நம்முடைய கவி மாமணி பேராசிரியர் அப்துல் காதர் ஐயா அவர்களை முதலில் பணிவோடு வணங்கிக் கொண்டு, என் தாய் தமிழுக்கும் என் தாய் தந்தையருக்கும் இந்த நல்ல வாய்ப்பினை கொடுத்த திணை அமெரிக்காவிற்கும் எங்களை வழிகாட்டி நடத்தி செல்லும் டாக்டர் சோம இளங்கோவன் ஐயா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் வரவேற்புரை வழங்கிய பிரபு அவர்களுக்கும் திருக்குறளை இந்த இளைய தலைமுறையிலிருந்து வழங்கிய நம் ஆதவன் செல்வத்திற்கும் மற்றும் இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொந்தங்களையும் வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். இந்த உலகத்திலேயே முதலாவதாக சிறப்பானதாக போற்றப்படுவது நம் தமிழருடைய பண்பாடுதான். இன்றும் அமெரிக்காவில் நம்முடைய நடை, உடை, பாவனை, நம்முடைய குடும்ப கட்டமைப்பு இதையெல்லாம் பார்த்து நம்மோடு பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம எப்பவுமே சொல்லுவாங்க, உங்களுடைய குடும்ப கட்டமைப்பு இதெல்லாம் நாங்க வியக்கிறோம். அந்த நம்ம திருமண முறையாக இருக்கட்டும், நம்ம குழந்தைகளை வளர்க்கக்கூடிய முறையாக இருக்கட்டும், நம்முடைய பணிவு, பண்பு, பாசம் எல்லாத்தையுமே பார்த்து வியக்காதவர்கள் இல்லை. இந்த எங்க இருந்து ஆரம்பிக்குது இந்த பழக்கமும் பண்பாடும்னு பார்த்தா, நம்முடைய முன்னோர்கள் மிகவும் சிறப்பான முறையில் நம்முடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, பழக்க வழக்கங்களை அவர்கள் அடிபற்றி பின்பற்றி நாமும் இன்று ஆரோக்கியமாக அறத்துடன் நெறிமுறை தவறாமல் வாழ்ந்து வருகிறோம் சொன்னா அது மிகையாகாது. நம்மளுடைய மிக முக்கியமான அடையாளம்னு பார்த்தா நம்முடைய பண்பாடு தான். பண்பாடுன்னா எதங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டா, ஒரு சமுதாயத்தினுடைய, ஒரு சமூகத்தினுடைய விழுமியங்கள், அவர்களுடைய நம்பிக்கைகள், கலைகள், பழக்க வழக்கங்கள், இது ஒன்றோடு ஒன்று பழக்கமும் பண்பாடும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியதுதான் ஒரு முழுமையான வாழ்க்கை முறையாக தலைமுறை தலைமுறையாக நம் தமிழர்கள் வழி கடத்தப்பட்டு வருகிறது. தமிழர்கள் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்களுடைய பண்பாடுகளில் சிறந்து விளங்கினார்கள்ங்கிறத எதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்முடைய சங்க கால இலக்கியங்கள் வழியாக நமக்கு தெளிவாக உணர்த்தப்பட்டது. சங்க இலக்கியங்களான பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, இதில் அக்கால மக்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய சமூக கட்டமைப்பு, அரசியல் அமைப்பு, கலை, இலக்கியம் எது இல்லை அது எல்லாத்தையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதிலையும் குறிப்பா பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வந்தார்கள்ங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் நமக்கு அப்படியே அடுக்கடுக்காக இருக்கின்றது. வீரத்தையும் காதலையும் போற்றி வாழ்ந்ததையும் நாம் அறிவோம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்ற அறம் நம் வள்ளுவம் சொல்கிறது இல்லையா? இப்படி தமிழர்களின் பண்பாடு எப்படி இருந்தது என்பதை, அதாவது பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல், இந்த நான்குமே இல்லாமல் வாழ்வது, நயத்தோடு வாழ்வதுவே அறம். அப்படி வாழ்பவன் தான் நான் தமிழன்கிறத நம்ம வள்ளுவமே சொல்லுது. நம்முடைய பண்பாடும் அதுவே என்பது.
ஒரு தனி மனிதன் நல்ல இன்பமா வாழணும். நம்ம தோழர் கூட இப்ப சொன்னாரு, என்னுடைய தாத்தா படிக்கவில்லை, நம்ம அப்பா நடந்து ரொம்ப தூரம் போனாரு, நான் பேருந்துல போனேன், இன்னைக்கு என் பையன் மகிழுந்தில் போனான். அப்படி நாம் இன்பமாக வாழ்வதற்கு நமக்கு பொருள் ஒரு அவசிய கூறாகிறது. எப்படி வேணா பொருள் ஈட்டலான்னு எந்த ஒரு முறையற்ற விதமாக நம் தமிழர்கள் வாழவில்லை. அற வழியில் ஈட்டப்பட வேண்டும் என்பதே நம்முடைய வாழ்வியல் மரபு. இதைத்தான் தொல்காப்பியம் இன்பமும் பொருளும் அரணும் என்றாங்குன்னு எழுதியிருப்பாரு. வள்ளுவம் அதையும் தாண்டி ஒருபடி போய் வைத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்லிட்டாரு. ஒரு அற வழியில் ஒருவன் வாழ்பவன் மக்களுள் மனிதருள் மாணிக்கமாக போற்றப்படுவான் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு முக்கிய அறம் சார்ந்த எண்ணங்கள். சங்க இலக்கியங்களில் அறம், பொருள், இன்பம் இதுதான் நம்முடைய வாழ்வியலின் கூறாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப சுருக்கமா எளிமையாகவே நான் பேச ஆசைப்படுறேன். எல்லா சங்க இலக்கியங்களிலிருந்து எடுத்து காட்டுவதை விட நம்முடைய வாழ்வியல் உதாரணங்களை சொல்ல நான் விளைகிறேன். ஒரு வணக்கம் சொல்றதை எடுத்துக்கலாம். நம்ம கையெடுத்து கும்பிடுவது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பழக்கம், நம்முடைய பண்பாடு. ஒருவருக்கு ஒருவர் வணக்கம் சொல்லும் போது உன்னை விட நான் பெரியவன் அப்படிங்கிற அகங்காரம் அங்கே அழிந்து போகிறதாம். ஒரு பணிவு, பண்பு இதனுடைய அடையாளமாக இந்த வணக்கம் சொல்வது பார்க்கப்படுகிறது. கொரோனா தொற்று காலத்துல கை குலுக்குவதையெல்லாம் விட்டுட்டு எல்லா நாடுகளும் நம்மை போல் கையெடுத்து வணக்கம் சொன்னார்கள். என்னமோ அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி. நம்ம அதைத்தான் காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அது யாருக்கும் தெரியாது. விருந்தோம்பல், யாரு முன்ன பின்ன தெரியாதவங்க வந்தாலும் சரி, உணவு வேளையில வந்துட்டாங்கன்னா வாங்க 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 ஒரு வாய் சாப்பிடுங்க அப்படின்னு உபசரிக்கிற குணம் நம் தமிழரின் பண்பாடும் பழக்கமும். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர்னு புறநானூற்றில் பாடல் சொல்கிறது. அமிழ்தமே கிடைப்பதாயினும் சுயநலத்துடன் தனித்து உண்பவர் அல்ல நம் தமிழர் என்பதற்கு சான்று. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை நம்ம லேசா முகம் சுழிச்சிட்டோம்னா அவங்க முகம் அனிச்சம் பூ எப்படி முகர்ந்தவுடன் வாடிவிடுமோ அப்படி வாடிவிடும்னு நம்முடைய குறள் சொல்லுது. அடுத்து பார்த்தா நம்முடைய பழக்க வழக்கங்களில் மிக முக்கியமானது கூட்டு குடும்ப முறை. நம்ம இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அரேஞ்ச்டு மேரேஜா, உங்க கணவரை பார்க்காமலே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படியெல்லாம் கூட கேட்பாங்க. நம்மளுடைய குடும்ப கட்டமைப்பு முறையை பார்த்து பார்த்து வியந்தவர்கள் அதிகம். கூட்டு குடும்ப முறையில் அதுவும் நம்மெல்லாம் தாத்தா பாட்டி சித்தப்பா மாமா மாமின்னு கூடவே ஒரே ஒரு கூரைக்குள் வாழ்ந்தவர்கள். அந்த கட்டமைப்பு கூடி வாழ்தலில் இருக்கக்கூடிய சுகம், தலைவன் தலைவி மட்டும் அல்ல கூட்டு குடும்பம் அப்படி ஆகிவிட்டது என்று. ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை, கலித்தொகை சொல்லுது. ஒரு வறுமையின் காரணமாக நமக்கு ஒரு காசு பணம் இல்லைன்னா கூட மனமொத்து வாழக்கூடிய கணவன் மனைவி, தலைவன் தலைவி, இதுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ பெரியவனா நான் பெரியவனா அதெல்லாம் கிடையாது. அன்பு மட்டுமே அங்கு ஆதாரமாக வாழக்கூடிய ஒரு நிலை.
இல் வாழ்க்கையில் வறுமையே ஏற்பட்டாலும் தன்னுடைய பிறந்த வீட்டின் பெருமை பேசாமல் இருப்பதுதான் ஒரு பெண்ணுக்கு சிறப்பு. அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனல் கொல் கொண்ட கொழுநன் குடி வரன் உற்றுன்னு நிறைய அந்த நற்றிணையில் சொல்லப்பட்ட பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்கு அந்த பெண்ணு எப்படி வாழ்றான்னு பார்க்க வந்தவங்க சொல்லுவாங்களாம், அது பாட்டுக்கு திரிஞ்சிட்டு இருந்தது வீட்டுல, இப்போ அவ அவ்வளவு புத்திசாலியா குடும்பத்தை வந்து வறுமையை கூட வெளியே காட்டிக்காம அவ்வளவு சிறப்பா நடத்துறாளேன்னு பெற்றவர்களும் செவிலித்தாயும் வந்து பார்த்தவர்களெல்லாம் மகிழ்வார்களாம். இப்படி பல சிறப்புகளோடு நம்முடைய விருந்தோம்பல் பற்றியும் குடும்ப கட்டுப்பாடு பற்றியும் நம்ம இலக்கியங்களும் சரி நம்ம தமிழர் வாழ்வியலும் நமக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. சரி, அடுத்து பாருங்களேன், தாலாட்டு நம்முடைய பழக்க வழக்கம், கதை சொல்லுதல். குழந்தைகளுடைய அழுகையை நிறுத்துறதுக்கு அந்த தாயோ அந்த பாட்டியோ அவங்க பாடுறது வழக்கம். அந்த இல்ல ஒரு குழந்தைய வந்து மகிழ்விக்கிறதுக்காகவும் அவங்க பாடுறது வழக்கம். தாள்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் நாக்கு. அதை ஆட்டி ரா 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 லூலு லூலுன்னு அதை பாடுறதுனாலதான் அது தாலாட்டுன்னு பெயர் வந்தது. இன்னைக்கு மக்கள் வழக்கத்துல அதை ஆராட்டு, ஓராட்டு, தூரிப்பாட்டுன்னு பலவிதமா சொன்னாலும் அந்த தால் ஆட்டு அந்த ஒரு அடிப்படையான அதனுடைய பூர்வீகம். சரி, அந்த பாடல்லாம் எதுக்காக? அதனுடைய தொடக்கத்தில் இடம்பெறக்கூடிய அந்த ஒலி குறிப்புகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த தாலாட்டு பாடலை தொடர்ந்து எதுக்காக பாடப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, சில பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல நடக்கிற சண்டையெல்லாம் தாலாட்டுல சொல்லி அந்த குழந்தைக்கு பாடிக்கிட்டு இருப்பாங்க. இல்ல தன்னுடைய பெருமைகள் எல்லாம், குடும்ப பெருமைகள் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இல்ல ஒரு பெரிய தலைவருடைய வரலாற்று செய்திகள் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு கேட்டு என்னுடைய அம்மாச்சி எங்க அம்மாவுக்கு பாடினாங்க, எங்க அம்மா எனக்கு பாடினாங்க, நான் என் குழந்தைக்கு பாடினேன். அவ இப்பவும் கேட்பா. என் பொண்ணு இப்ப கல்லூரியில படிக்கிறா. சில நேரங்கள்ல அவ வீட்டுக்கு வரும்போது மடியில படுத்துக்கிட்டு கையை எடுத்து அவ தலையில வச்சுட்டு அந்த ராரா ராரோ பாடுங்க, கண்ணே பாட்டு பாடுங்கம்பா. அவளுக்கு அவ்வளவு பிடிக்கும். ஒரு 2 வரி. மாமன் அடிச்சானோ மல்லிப்பூ செண்டானே, அத்தை அடிச்சாளோ அல்லிப்பூ தண்டாலே, ஆரடிச்சா நீ அழுத அடிச்சாரை சொல்லி அழு, என் கண்ணே உறங்குறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு. இன்னைக்கும் என் மடியில படுத்துக்கிட்டு என் பொண்ணு வீட்டுக்கு வரும்போது அது பாடுமா அப்படின்னு கேட்பா. ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைய தலைமுறைக்கும் பொருந்தும் விதமாக நம்முடைய தாலாட்டு. அடுத்து கதை சொல்றது. இப்பவும் கேட்பாங்க. நீங்க நம்பினாலும் சரி நம்மள சரி, அம்மா அம்மா நான் சின்ன பிள்ளையில என்னெல்லாம் செஞ்சேன் திரும்ப சொல்லுங்க, டேய் எத்தனை தடவைடா சொல்றது அப்படின்னு நான் கேட்பேன். சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு. அவ சின்ன பிள்ளையில பண்ண கூத்து, ஒரு தடவை கண்மையை எடுத்து அக்காவும் தங்கச்சியும் மாத்தி மாத்தி முகத்துல தடவிட்டு ஒருத்திய ஒருத்திய பார்த்து கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. என்னடா பிள்ளைங்க ரெண்டும் அழுதுன்னு பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் மைய முகமெல்லாம் பூசி உட்கார்ந்துருந்தாங்க. இந்த கதையை இதுவரைக்கும் நான் 1000 முறை சொல்லிட்டேன், திரும்ப சொல்லு திரும்ப சொல்லுன்னு. இந்த கதை சொல்லுவது என்பது ஒரு உன்னதமான கலை வடிவம். இது தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய முன்னோர்களிலிருந்து பகிர்ந்து வரக்கூடிய ஒரு பழக்கமும் கூட. காலம் காலமாக தொடர்ந்து வருகிறது. நம்ம வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழ்வியல் உண்மைகளை சொல்லித் தரக்கூடிய ஒரு கலை, நுணுக்கமான கலை. பெரும்பாலான கதைகள் ஏதோ ஒரு மைய கருத்தையும் நம்ம அனுபவத்தையும் நடந்த நிகழ்வுகளையும் குறிக்கும். ஒரு கதை சொல்றது வெறும் கதை மட்டும் சொல்வது அல்ல. அங்கே நம் உணர்வுகளையும் அனுபவங்களையும் கேட்பவர்களிடம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பந்தமான கலை, ஒரு ஆழ்ந்த நுண்ணியல் தத்துவம். கதைகள் நம்மை செதுக்கும், உற்சாகப்படுத்தும், உத்வேகம் கொடுக்கும், கற்பனை சிறகை விரிக்கும், விழிப்புணர்வை ஏற்படுத்தும், விழுமியங்கள் புரிய வைக்கும். மகாத்மா காந்தியுடைய தாயார் புட்லிபாய் சின்ன வயதில் அவருக்கு மது, மாது, மாமிசம் இவற்றினுடைய தீமைகளை தொடர்ந்து சொன்னது அவருடைய மனதில் ஆழமாக பதிந்து அவர் கடைசி காலம் வரை அதை காப்பாற்றி வந்தார். சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அவருடைய தாயார் சொன்ன வீரமான கதைகளை கேட்டு கேட்டு பல வெற்றிகளை புரிந்து சாதனை படைத்தவர். நம் அள வள்ளியப்பா அவர்கள் குழந்தைகளுக்காக பாட்டிலேயே ஒரு கதை சொல்லும் பாணியை வைத்திருக்கிறார். கதைகள் வெவ்வேறு வடிவம் எடுத்திருந்தால் கூட கரு ஒன்றுதான். அதுவும் நான் இரவு உறங்கக்கூடிய நேரத்தில் நல்ல எண்ணங்களோடு நாம் உறங்க வேண்டும் என்பார்கள். அதனாலோ என்னவோ நம்முடைய அம்மா, பாட்டி, தாத்தான்னு நம்ம தூங்கக்கூடிய நேரத்தில் நமக்கு இப்படி கதைகளை சொல்லி பாடல்களை பாடி நம்மை வளர்த்த மகிமை நாம் அறிவோம். அடுத்தது பாருங்க, நம்ம பழக்கம் நிலாச்சோறு உண்பது. எத்தனை பேருக்கு இப்ப ஞாபகம் வரும் பாருங்க. நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு குடும்பமாக அல்லது ஒரு நண்பர்களாக ஒரு நிலவு வெளிச்சத்தில் கூடி உண்ணக்கூடிய ஒரு பாரம்பரிய பழக்கம். இங்க நம்ம சாப்பிடுறது உணவு மட்டும் அல்ல, அங்கே அன்பு, நெருக்கம், நினைவுகள், ஒருவர் ஒருவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த அனுபவங்கள், இதனுடைய ஒட்டுமொத்த வடிவமாக அந்த நிலாச்சோறு ஒரு உருண்டை சாப்பாட்டுல அடங்கி இருக்கும். எல்லோருக்கும் அது மகிழ்ச்சியான குழந்தை பருவ நினைவுகளை தூண்டிவிடும் என்று சொன்னால் நீங்க எல்லாருமே ஒத்துப்பீங்க. இந்த நிலாச்சோறு இணைந்து நம்ம ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டு உண்ணக்கூடிய பொழுதுகள், அங்கே ஒரு மனக்கசப்பு இருந்தா கூட எல்லாத்தையும் மறந்துட்டு ஒருத்தரும் ஒருத்தர் அன்பும் நெருக்கமும் வந்துவிடும். பழைய நினைவுகளை எல்லாம் பாட்டி சொல்லிக்கிட்டே உருண்டை உருண்டையா பிடிச்சு எல்லாருக்கும் தருவாங்க. அதில் அத்தனை சுகம் இருக்கும். திருவிழாக்கள், பண்டிகைகள் அது எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? சமயத்தை தாண்டி ஒரு சமூக கலாச்சார முக்கியத்துவத்திற்காகத்தான் இந்த திருவிழாக்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் இணைப்பதற்காக இங்கே ஏற்படுத்தப்பட்டது. சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்த இன்னைக்கு நம்ம எத்தனையோ பேரு ரம்ஜானுக்கு நம்ம தோழமை வீட்டுல இருந்து நமக்கு பிரியாணி வரும், ஒரு கிறிஸ்துமஸ் தப்ப கேக் வரும், தீபாவளிக்கு நம்ம அதிரசத்தமோ லட்டையும் கொண்டு கொடுத்துட்டு வருவோம். இப்படி ஒருவரோடு ஒருவர் ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே நம்முடைய திருவிழாக்களும் பண்டிகைகளும் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு மனதுல ஒரு ஓய்வு, மகிழ்ச்சி, நிம்மதி இதையெல்லாம் தரக்கூடியதுன்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஒத்துக்குவோம்.
இந்த திருவிழாக்களின் முக்கியத்துவமே சமூகத்தின் ஒன்று கூடல், ஒரு கலாச்சார பரிமாற்றம். இங்கே வந்து ஆன்மீகம் தாண்டி அங்கே மகிழ்ச்சியும் ஒரு மனோதத்துவ ஒரு புத்துணர்வும் நமக்கு கிடைக்கிறது. பண்ட மாற்று முறை நம்முடைய பழக்க வழக்கத்தில் மிக முக்கியமானது. அந்த காலத்துல எல்லாம் பணம் பயன்படுத்தப்படவில்லை. ஒரு பொருளை கொடுத்து அதற்கு மாற்றாக இன்னொரு பொருளை அப்படியே இன்னைக்கு வரைக்கும் இருந்திருந்தா பிரச்சனையே இருந்திருக்காதோன்னு அடிக்கடி நினைக்கிறது உண்டு. அதை ஒவ்வொரு உதாரணம், ஒரு விவசாயி தான் விளைவித்த நெல்லை கொடுத்து அதுக்கு பதிலாக இன்னொரு விவசாயியிடமிருந்து அவன் காய்கறிகளை வாங்கிக் கொள்வான். ஒரு இடையன் பாலை கொடுத்து அதற்கு ஈடாக தானியத்தை மாற்றிக்கொள்வான். பாலோடு வந்து கூழோடு பெயரும் பாடுடை இடையன் நம்ம குறுந்தொகை சொல்லுது. ஆயர் மகளிரெல்லாம் தாம் கடைந்த தயிரில் வெண்ணெயை எடுத்து அதில் நெய்யை காய்ச்சி தயிரையும் மோரையும் அதை கொண்டு போய் கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தை வாங்கி தன்னுடைய வீட்டில் உணவு சமைப்பார்களாம். இப்படி நிறைய பெரும்பாணாற்று படையாக இருக்கட்டும், ஒரு வேடன் ஒருவன் தான் வேட்டையாடி கொண்டு வந்த மான் இறைச்சியை ஒரு உழவனிடம் கொடுத்து நெல்லை அதற்கு ஈடாக பெற்றுக்கொள்வான் கோவூர் கிழார் சொல்றாரு. இப்படி புறநானூற்றிலும் சரி ஐங்குறு நூற்றிலும் சரி, பாணர் ஒருவர் தன்னுடைய நீர்நிலைகளில் பிடித்த வலை வீசி தூண்டில் போட்டு அவர் பிடிச்ச மீன்களை எல்லாம் கொடுத்து அதுக்கு ஈடாக தானியத்தையும் பயிர்களையும் பெற்று வருவான் அப்படின்னு ஒவ்வொரு சான்றுகள் நம்முடைய இலக்கியத்தில் நிறைய. ஒரு நெய்தல் நிலத்து மகள் என்ன பண்ணுவாளாம், தன்னுடைய உப்பளத்தில் விளைந்த உப்பை மாற்றி அதற்கு நெல் கொண்டு வர செல்வாள். ஆயும் உப்பை மாறி வெண்ணல் தரிய உப்பு விளை கழனி சென்றனல்னு குறுந்தொகையில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தா ஒரு திண்ணை கலாச்சாரம். அந்த ஒரு நம்ம எல்லார் வீட்டின் முன்பாகவும் ஒரு தமிழ் மரபு சார்ந்த குடும்பங்களில் பாத்தீங்கன்னா வாசலுக்கு பக்கத்துல ஒரு சின்ன மேடை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, தன்னை ஆசுவாசப்படுத்திக்கணும் அப்படின்னா அந்த திண்ணையில உட்கார்ந்து, இப்பெல்லாம் யாரை கேட்டு உட்கார்ந்தேன்னு வந்து பெரிய சட்ட சிக்கலாய் போயிரும். அவங்க எல்லாம் வந்து தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு அப்படி யாராவது உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தாலே உடனடியா வந்து தண்ணீர் சாப்பிடுறீங்களா, மோர் சாப்பிடுறீங்களான்னு கொடுத்து உபசரித்து அவர்களை வழி அனுப்பக்கூடிய கலாச்சாரத்தில் வந்தவர்கள் நாம். இங்கே புலம் பெயர்ந்து வந்தாலும் சரி, இங்கே நானும் அமெரிக்கா வந்து 28 வருடங்கள் ஆகிவிட்டது. நம்முடைய பழக்கமும் பண்பாடும் மாறாமல் இன்றும் எனக்கு பிடித்த உடை சேலை, தலை நிறைய பூ, இதுதான் எனக்கு பிடிச்ச நம்முடைய பண்பாடு. அதை இன்றும் நாம் காப்பாற்றி வருகிறோம். மொழி பற்று எனக்கு தெரிந்த அளவில் ஒரு 45 குழந்தைகளுக்கு நண்பர்களோடு சேர்ந்து நான் தமிழ் கற்றுத் தருகிறேன் என்னுடைய நண்பர்களோடு இணைந்து. அடுத்து விழாக்கள், இன்றும் தீபாவளி, பொங்கல் என்ன விழாவாக இருக்கட்டும் இங்கும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறோம். வீட்டிற்கு யார் வந்தாலும் சரி அவர்களை விருந்தோம்பும் குணமும் நம்மிடம் இன்றும் இருக்கிறது. இல்லறமும் சரி, ஈகை குணமும் சரி, எங்களால் முடிந்தவரை நம் பழக்க வழக்கம் பண்பாடு மாறாமல், மீண்டும் சொல்கிறேன், திருமணங்கள் அங்கே நிகழ்த்தப்பட்டது எல்லாமே ஒரு உறவுகளை இணைக்கும், விட்டு போன சொந்தமும் வீடு தேடி வந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நம்முடைய தமிழர் மரபியலில், பண்பாட்டில், பழக்க வழக்கங்களில் பல கூற்றுகள் இருந்தது என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றியினை உரித்தாக்கி அடுத்து.